தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் 117 மாவட்ட செயலாளர்கள் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மாவட்ட அமைப்பு என்பது ஒவ்வொரு கட்சிக்கும் முக்கியமான ஒரு அமைப்பு. அதில் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். காங்கிரஸ் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஆகியவற்றில் மாவட்ட தலைவருக்கு அதிகாரம், மற்ற கட்சிகளில் மாவட்ட செயலாளர்களுக்கு அதிகாரம் வழங்கப்படும். தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட செயலாளருக்கு அதிகாரம் வழங்கப்படுகிறது. அவர்தான் அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு. தமிழகத்தில் அந்த விஜய் மக்கள் இயக்க பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் மாவட்ட செயலாளர்களாக அறிவிக்கப்பட்டார்கள். ஆனால் தற்பொழுது தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளை 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற வகையில் தமிழக வெற்றி கழகத்தில் 117 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது 2 தொகுதிக்கு, 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற வகையில் 117 மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளிவருகின்றன. விரைவில் அந்த 117 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள். அதில் பெண்களுக்கும் மாவட்ட பொறுப்பு வழங்கப்பட உள்ளது, மாவட்ட செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளது. பின்பு அந்தந்த மாவட்ட அளவிலே மாவட்ட அணிகள் பொறுப்பும் வழங்கப்படும். இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி என்று பல அணிகளுடைய பொறுப்பாளர்களும் நியமிக்கப்படுவார்கள். விரைவில் அந்த 117 மாவட்டங்கள் அறிவிக்கப்படும். அதன் மாவட்ட செயலாளர்கள் யார் யார் என்பதும் அறிவிக்கப்படும். அது சம்பந்தமான தீவிர ஆலோசனை நடைபெற்று வருகிறது. விரைவில் அந்த 117 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளார்கள். அந்த 117 மாவட்ட செயலாளர்கள் பதவியை பிடிப்பதில் தமிழக வெற்றி கழக முன்னோடிகள் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். பரபரப்பாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும் உறுதி.